வணக்கம் கன்னிராசி அன்பர்களே, இது உங்களுடைய 2024 June மாத ராசி. கிரகங்களின் சஞ்சாரத்தை பொறுத்த மட்டும் கேது பகவான் உங்களுடைய சொந்த வீடு, அதாவது லக்னத்திலேயே சுய ஸ்தானமாக அமர்ந்திருக்கிறார். 7ஆம் வீட்டில் ராகுவும், 6ஆம் வீட்டில் சனி பகவான், 8ஆம் வீட்டில் செவ்வாய், 9ஆம் வீட்டில் சுக்கிரன், சூரியன், குரு, புதன் ஆகிய 4 கிரகங்களுமே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இது உங்களுடைய பாக்யஸ்தானத்தில், அதாவது உங்களுடைய வீட்டிலிருந்து 9ஆம் வீடு அப்படிங்கிறது பாக்ய தந்தை ஸ்தானம். இந்த ஸ்தானத்தில் இப்படிப்பட்ட ஒரு 4 கிரகங்களும் ஒன்றே அமைந்திருக்கிறது. அதில் குருவும் புதனும், புதன் உங்களுடைய ராசி அதிபதி, அவரும் சேர்ந்து நல்ல சுபக்கிரகங்கள் ரெண்டுமே சேர்ந்து 9ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிற இந்த ஒரு நேரம் உங்களுக்கு ரொம்ப பிரகாசமான இனிமையான காலமாக இருக்க போகுது. அதுலேயும் குருவோட பார்வை, குருவோடைய ஐந்தாம் பார்வை, குருவோட ஐந்தாம் பார்வை ரொம்ப பிரகாசமான ஒரு பார்வை. அப்படிப்பட்ட அவருடைய ஐந்தாம் பார்வை உங்களுடைய முதல் வீட்டிலேயே விழுறது இந்த நேரம் ரொம்ப அற்புதமான நேரம். இத்தனை நாள் வரை நீங்கள் ப்ரொமோஷன் எதுக்காவது வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க, இல்லை இடம் மாற்றம் வேணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இது உங்களுக்கு சரியான ஒரு தருணம். நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்கிற ஒரு நேரமாக இது அமையும். குறிப்பாக மாணவர்களுக்கு ரொம்ப இப்போ எந்த ஒரு இடத்துல இருந்து நான் இப்போ இந்த ஊரில் இருக்கிறேன், வேறு ஊருக்கு போய் வேலை செய்யணும் அப்படின்னு நினச்சி பாஸ்போர்ட், விசா போன்ற விஷயங்கள்லாம் இப்போ எடுத்தீங்கன்னா அப்படியே கை மேலே பலன். கண்டிப்பாக வெளிநாடு போய் வேலை செய்கிற ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். இங்கே இருந்துட்டு வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கும். நல்லா அருமையான ஒரு நேரமாக இது அமைஞ்சிருக்கு. இது ரொம்ப ரேர் கேஸுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு அந்த 9ஆம் வீட்டில் இப்படி 4 கிரகங்களும் 5ஆம் வீடை பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலையும் ரொம்ப ரொம்ப அற்புதம். அதே போல் குருவோடைய 7ஆம் பார்வை, குருவுடைய 7ஆம் பார்வைன்றது உங்களுடைய 3ஆம் பார்வையாக இருக்கிறது. இது இளைய சகோதர தைரியஸ்தானம். எதிரிகள் கிட்டேருந்து எந்த விதமான ஒரு பிரச்சனைகளும் தொந்தரவுகளும் உங்களுக்கு அமையாது. அப்படியே மீறி அமைஞ்சாலும் அதை எல்லாத்தையும் நீங்கள் சமாளித்து நல்ல ஒரு சூப்பரான பொசிஷனில் நீங்கள் நிற்பீங்க. எந்த ஒரு கஷ்டமும் உங்களுக்கு இல்லாமல் தொழில்லையும் சரி, வேறு மற்ற வியாபாரங்கள்லேயும் சரி, எல்லா இடத்துலையும் உங்களுக்கு சென்ற இடத்துலலாம் சிறப்பு அப்படின்ற மாதிரி எல்லாத்துலேயும் தொட்டது எல்லாமே வெற்றி தான் அப்படிங்கிற ஒரு மாதமாக இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு அமைவிருக்கிறது. தாயாருடைய உடல் நலத்தை மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கணும். இந்த நேரத்திலேயே அவங்களுடைய உடல்நிலையும் மற்றும் உங்களுடைய மனைவியின் உடல்நிலையும் சற்று கஷ்டப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை மட்டும் நீங்கள் கருத்தில் கொண்டு நல்லா அவங்கள பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. செவ்வாய் பகவானின் 8வது அமைப்பு, அதாவது அவர் 8ஆம் வீட்டில் இருக்கிற இந்த நேரமானது சற்று குடும்பத்தில் பிரச்சனைகள் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்கு இடையேயான கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் அதிகமாகும். மனைவி கணவன் மேலேயும் கணவன் மனைவி மேலேயும் சந்தேகப்பட்டு ஒரு சில சண்டை சச்சரவுகள் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் ராகு 7ஆம் வீட்டில் இருந்து அந்த 8ஆம் வீடு அப்படிங்கிறதும் ஒரு நிறைவு பெற்று அந்த செவ்வாய் இருக்கிற காரணத்தினாலையும் முன்னாடி பின்னாடி ரெண்டு இடத்துலையுமே சனி செவ்வாய் ஆகிய இந்த ரெண்டு கிரகங்களும் இருக்கிறதுனால இந்த ஒரு இடையூறுகள், மனக்கசப்புகள், மன கஷ்டங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை மட்டும் நீங்கள் சமாளிச்சுட்டு எல்லா சைட்லேயும் ஓகே அப்படின்ற மாதிரி போயிட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. மற்றபடி ஜூன் மாதம் உங்களுக்கு ஒரு பிரகாசமான ஒரு மாதமாக அமையவிருக்கிறது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.